அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் படிக்கக்கூடிய பகுதி பத்தாம் வகுப்பு இயல் ஒன்பதில் அமைந்துள்ள கவிதை பேழை என்ற பகுதியில் வீரமாமுனிவர் அவர்கள் இயற்றிய தேம்பாவணி தேன் போன்ற இனிய பாடல்களை உடையது என்றும் தேன்குட்டல் பாக்குட்டல் அணி என்று பிரித்து வாடாத மாலை என்றும் இது பொருள் கொள்ளப்படுகிறது. வீரமாமுனிவர் வருகைக்கு பிறகு நம்முடைய தமிழ் மொழியில் பல மாற்றங்களை செய்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகான் வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் என்ற மன்னர் இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. இஸ்மத் சன்னியாசி என்ற சொல்லினுடைய பொருள் என்ன, அது எந்த மொழியை சேர்ந்தது என்று கேட்பார்கள். அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களே. தேம்பா குட்டல் அணி என பிரிந்து வாடாத மாலை, தேன் குட்டல் பா குட்டல் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு பொருள் கொள்ளப்படுகிறது. கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை, அதாவது வளனினை வளன் என்று சொல்வார்கள், வளங்களை வளரச் செய்பவன், அதனால் வளனை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல்தான் இந்த பகுதி. இந்த பகுதி மூன்று பெரும் காப்பியங்களாக மூன்று காண்டங்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் உள்ளடக்கி மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து பாடல்களை கொண்டுள்ளது. இந்த நூல் பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. இந்த காப்பியத்தை வீரமாமுனிவர் இயற்றினார். இவருடைய இயற்பெயர் கான்சுடான்சு சோசப் பெஸ்கி. தமிழில் முதல் அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது மாணவ செல்வங்களே. இந்த நூல் நூலுக்கு நுழையும் முன்பாக நாம் பார்க்கக்கூடியது பசுந்தங்கம், புதுவெள்ளி, மாணிக்கம், மணிவயிரம் இவை யாவும் ஒரு தாய்க்கு ஈடில்லை என்கிறார் ஒரு கவிஞர். தாயின் அன்பை எழுத இந்த உலகில் மொழிகள் போதாது. தாயை இழந்து தனித்துறம் துயரும் அது மிகவும் பெரியது, மிகவும் கொடியது. மகிழ்ச்சியை பகிர்ந்தால் பெருகும், துயரை பகிர்ந்தால் குறையும்.
சுவரோடு ஆயினும் சொல்லி எழு என்பார்கள் அல்லவா? துயரத்தை தாங்கிக் கொள்ளும் மனங்கள் மனங்கள் மனிதத்தின் முகவரிகள். சாதாரண உயிரின உயிரினங்களும் துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் மனிதம் இருந்தால் எத்தனை ஆறுதல். ஆகவே இங்கு ஒருவர் தன்னுடைய தாயை இழந்து தவிக்கக்கூடிய நிலையை இங்கு மிக சிறப்பாக தேம்பாவணியில் வீரமாமுனிவர் ஆக்கி கொடுத்துள்ளார். இங்கு கிறித்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் என்று குறிப்பிடுபவர். இவரே கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. அதாவது வீரமாமுனிவருக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அவர்களுடைய வருகையை அருளப்பன் என்று சொல்லக்கூடிய திருமுழுக்கு யோவான் வருகையை முதன் முதலில் கூறினார். வீரமாமுனிவர் தன்னுடைய காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார். கருணையன் தன்னுடைய தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார். அந்த சூழலில் அவருடைய தாய் இறந்துவிட்ட போது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இப்பாடல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்த வேலையை உம்பெருமை ஒத்த வரி எழுதலையே, காத்தெல்லாம் மகம் பேச்சு, காகிதத்தில் இவன் எழுத்து, ஊரெல்லாம் உன் பேச்சு உங்கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ என்று வைரமுத்து அவர்கள் தன்னுடைய தாய் இறந்த அந்த செய்தியை ஒரு கவிதையாக வடித்துள்ளார். அந்த கவிதை நீண்டு கொண்டே போகும், நமக்கு நேரம் இருக்காது. அதுபோல சடாயு கம்பராமாயணத்திலே அங்கு தனக்காக உயிரை தியாகம் செய்த பொழுது ராமன் அந்த சடாயுவை தன்னுடைய தந்தையின் சகோதர தந்தையின் நண்பராக இருந்தவரை தன் தன்னுடைய தந்தை இறந்ததாக நினைத்து அந்த கானகத்திலே அவருக்கு இறுதி மரியாதை செய்வதாக கம்பர் மிக அழகாக பாடல்களை வடித்திருப்பார். இங்கே திருமுழுக்கு யோவான், அதாவது அருளப்பன் என்று சொல்லக்கூடிய இந்த கருணையன் அவருடைய தாயை இழந்து அந்த காட்டிலே தவிக்கக்கூடிய காட்சியை தான் ஒவ்வொரு பாடலாக நமக்கு கூறுகிறார். பூக்கையை குவித்து, பூக்கை பூக்கை என்ற பூ பூ போன்ற மலர் போன்ற அந்த கையை குவித்து, பூவே புரிவோடு காக்கென்று, அதாவது இந்த மண்ணே இவ்வுடலை நீ பரிவோடு காப்பாயாக என்று அம்பூஞ்சேக்கையை பரப்பி இங்கன் திருந்திய அறத்தையாவும் அழகிய பூப்படுக்கையை பரப்பி இந்த உலகில் செம்மையான அறங்களை எல்லாம், அது அறத்தையாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக, யாக்கை, யாக்கை என்று சொன்னால் உடல், உடல் பிடித்தல் என்று சொன்னால் கட்டி வைத்தல். இனிதிலும் அடக்கி வாய்ந்த, இனிதே தன்னுள் அடக்கி வாய்ப்பான வாழ்க்கையை நடத்திய ஆக்கையை, ஆக்கையென அந்த கையை, அந்த கை, அதாவது யாக்கை என்றால் உடல், ஆக்கை என்று சொன்னால் அதாவது எலிசபெத்தின் அந்த உடலை மண் இட்டு மூடி அடக்கி பூவோடு அழுங்க நீர் பொழிந்தான் மீதே, அந்த மலரோடு தன்னுடைய அழுத கண்ணீரையும் சேர பொழிந்தான் இந்த கருணையன் என்று முதல் பாடல் கூறுகிறது. கருணையன் தன்னுடைய தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தார். அதனால் இந்த பாடல் தன் தாய்க்கு சமர்ப்பணம் செய்கிறார். நானும் தாயை இழந்து வாடுகிறேன் என்று சொல்கிறார். வாய்மணியாக கூறும் வாய்மையே மழை நீராகி, அதாவது வாயாலே மணி போல கூறும் மெய் உணர்வுகளையே மழை நீராக கொண்டு பருகி தாய்மணியாக மார்பில் தயங்கையுள் குளிர வாழ்ந்தேன். தாயின் மார்பில் மணியாக நான் எப்படி இருந்தேன், அசைந்து மனம் குளிர வாழ்ந்தேன். தூய்மணியாக தூவும் தூய மணி போல தூவக்கூடிய துளி இலது இளங்கூழ் வாழ்க, அதாவது மழை துளி இல்லாமல் இளம் பயிர் எப்படி வாடிவிடுமோ அதுபோல காய்மணி ஆகும் முன்னர், முதிர்ந்து காய்ந்த கதிர்மணி ஆகும் முன்னர் சொல் நிறையும் கவி கவி தொடுத்தேன், சொற்சுவை நிறைந்த கவிதையினை பாடினேன். காய்ந்தன காய்ந்தேன் அந்தோ அந்தோ ஐயோ, காய்ந்த தன்மையாய் நானும் காய்கின்றேன் என்று நானும் தாயை இழந்து வாடுகிறேன் என்று இந்த பாடலே சொல்கிறார். அடுத்தது விரிந்தன கொம்பில் கொய்த, அதாவது விரிந்தன கொம்பி, கொம்பு என்று சொன்னால் கிளை, விரிந்து நின்ற அந்த கிளையில் கொய்த, கொய்த என்று சொன்னால் பறிக்கப்பட்ட, வி என உள்ளம் வாட, வி வி என்று சொன்னால் இந்த இடத்துல ம அந்த மலர் ம மனம் வாட, எரிந்தன நுதி நச்சு அப்புண்டு அம்புண்டு, அதாவது எரியும் தன்மை வாய்ந்த தன்னுடைய நுனியில் நஞ்சை கொண்ட அன்பினால் அம்பினால் அடிபட்டு ஏற்கனவே அங்கு தீயிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது, அதிலே நெருப்பை கொண்டு சேர்க்கலாமா என்பது போல பிரிந்தன புல்லின் காணின், அதாவது புல் புல் என்று சொன்னால் பறவை, துணையை பிரிந்த பறவை போல் இக்காட்டினில் பெரிதழுந்து இறங்கி தேம்ப சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தணிந்தேன் அந்தோ. பெரிதும் அழுது இறங்கி தேம்பவும், அதாவது தேம்பவும் என்று சொன்னால் தேம்ப வாட என்று பொருள். சரிவான வழுக்கு நிலத்தில் சொல் செல்லும் தடமும் தெரியாத தன்மையாய் நான் தனிப்படலானேன் ஐயோ அந்தோ.
என்று இங்கு சொல்கிறார். அதாவது தன் தாயின் பிரிவால் தனிமையை உணர்கிறார். அத்தனிமை அவரை துன்பத்திற்கு உள்ளாக்கின்றன. அவரது ஏக்கத்தை இந்த பாடல் விளக்குகிறது. உய்முறை அறியேன். உய்முறை உய்முறை என்று சொன்னால் வாழக்கூடிய முறையை நான் அறியேன். அதனால்தான் சொல்றார் உய்த்து என்று சொல்கிறார். உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இலா. அதாவது ஆராய்ந்து கண்ட உணர்வினும் ஒத்த வண்ண உறுப்புகள் இயங்குதல் இல்லாமல் இந்த உடல் இயக்கத்திலே இல்லைன்னு சொல்றார். மெய்முறை அறியேன், உடலின் போக்கை அறியேன். நான் என்ன நான் என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல. நான் நடக்கிறேனா, உட்கார்றேனா, தூங்குறேனா என்னன்னு எனக்கே தெரிய தெரியல. அதான் மெய்முறை அறியேன் உய்முறை அறியேன்னு சொல்கிறார். மெய்தான் விரும்பிய உணவு தேட, இந்த மெய் மெய் என்று சொன்னால் உடல், இந்த உடம்பு தான் விரும்பிய உணவை தேட செய்முறை அறியேன், செய்ய வேண்டிய வழியே எனக்கு தெரியலையே. காணில் அதாவது காட்டில், செல்வழி அறியேன், காட்டில் செல்வதற்கான வழியும் அறியவில்லை. தாய் தன் கைமுறை அறிந்தேன், தாய் தன்னுடைய கையால் காட்டிய முறைப்படி செய்ய வேண்டியன அறிந்தேன். தாயும் கடிந்தனை தனித்து போனாள், தாயும் என்னை விலக்கி வைத்து தான் மட்டும் தனித்து போய்விட்டாளே என்று சொல்கிறார். அடுத்த பாடல். இந்த சென்ற பாடல்ல தாய் காட்டிய அந்த முறைகளை தவிர இந்த உலகில் எதையும் அறியாத சிறு பிள்ளையாக நான் இந்த காட்டிலே தவிர்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அடுத்த பாடல் இயற்கை கொண்ட பரிவு. நவமணி வடக்க வடக்கையில் போல், அதாவது நவ நவம் என்று சொன்னால் ஒன்பது, அதாவது நவ கிரகம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல ஒன்பது வகை மணிகளால் செய்த வடங்களின் பூட்டுவாய் போல, வடங்கள் என்று சொன்னால் கயிறு, நல்லறம் நல்லற படலை பூட்டும், நல்ல அறங்களாகிய மாலையை இணைத்து பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன, அதாவது தவத்தை அணிந்த மார்பை உடையவனாகிய தன் இசைக்கு இசைகள் பாட, கருணையின் சோக இசைக்கு ஏற்ப இசை பாட, துவமணி மரங்கள் தோறும், அந்த தேன் மலர்கள் அணிந்த மரங்கள் தோறும், அந்த மலர்களெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் இவைகளெல்லாம் இசைக்கு ஏற்ப துணர் அணி சுனைகள் தோறும், மலர்கள் அணிந்த தடாகங்கள் தோறும், சுனை சுனை என்று சொன்னால் இவ்விடத்தில் தடாகம். உவமணி காணம் கொள் என்று, உவமணி காணம் கொள் என்று சொன்னால் உள்ள பறவைகள் எல்லாம் வண்டுகளும் பறவைகளும் கொள் என்று ஒலித்து அழுவ போன்றே, அந்த பறவை இனங்களும் வண்டு இனங்களும் தாயை இழந்த இந்த யோவானுக்கு இணையாக அழுது கொண்டிருப்பது போல ஆசிரியர் இங்கே காட்சிப்படுத்துகிறார்.
அதுபோல் இங்கே இவர் காட்டிலே அடைந்த அந்த துன்பங்களை மணிமாலை, நவமணிகள் பதித்த மணிமாலைகளை பிணித்தது போன்று நல்ல அறங்களையெல்லாம் ஒரு கோவையாக இணைத்த தவத்தையே அணிந்த மார்பனாகிய கருணையன் இவ்வாறு புலம்பிக் கூறுகிறார். அது கேட்ட பல்வேறு இசைகளை இயக்கியது போன்று தேன்மலர்கள் பூத்த மரங்கள் தோறும் மனம் வீசும் மலர்களும் மலர்ந்த சுனை தோறும் உள்ள பறவைகளும் வண்டுகளும் அக்காட்டினிலே அழுவன போல் கூச்சலிடுகின்றன. ஆகவே இந்த கருணையின் சோகத்தில் பங்கு கொள்வதை போல இயற்கையும் அழுவதாக இந்த பாடல் கூறுகிறது. இது பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. நம்முடைய பாடப்பகுதி மூன்றாம் காண்டத்தில் அமைந்துள்ளது. மாணவ செல்வங்களே, இருபத்தி ஆறாவது படலத்தில் உள்ள இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு, இரண்டாயிரத்தி நானூறு, இரண்டாயிரத்தி நானூற்றி ஒன்று, இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்று, இரண்டாயிரத்தி நானூற்றி பத்து இந்த பாடல்கள் நமக்கு பாடமாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த படலம் கருணையின் மாட்சி படலம். இது புத்தகத்தில் இருக்காது, எழுதி கொள்ளுங்கள். இந்த படலம் கருணையின் மாட்சி படலம். இதில் மிகவும் முக்கியமானது வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள் என்ன என்ன என்று கேட்பார்கள். அகராதி, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், உரைநடை உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைத்துள்ளார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த பாடத்தை நன்கு படியுங்கள். இதில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு சரியான விடையை எழுதுங்கள். அதிக மதிப்பெண்களை பெறுங்கள். மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.